கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் உங்கள் மத்தியிலே தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் எனக்கு கொடுத்த பெரிதான பாக்கியத்துக்காக தேவனுக்கு நன்றி. சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரம். அவருடைய வார்த்தையை நம்ம எடுத்து வாசிக்க அநேக காரியங்கள் அது நம்ம லைஃப்பில் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஒரு சேனல் மாதிரி ஆண்டவர் ஒவ்வொரு விஷயம் நமக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கிறார். நிச்சயமாகவே ஒவ்வொருத்தருடைய உள்ளத்துக்கும் கர்த்தர் பேசுகிற காரியமாக இருக்கணும், நம்மளை சீர்படுத்தணும், அவருக்கு உகந்த பாத்திரங்களாக நம்ம ஒவ்வொருவரும் மாறணும். இதுக்காக முதலாவது நம்ம ஜெபிக்கலாம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை உடையவராக இருக்கிறவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் தன்னுடைய எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி அவனை விடுவித்தான்னு சொல்லி உம்முடைய வார்த்தை சொல்லியிருக்கிறபடியே ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுறோம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை உடையவரா இருக்கிற தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், நீ ராஜாதி ராஜா, உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுறோம்ப்பா. பேசுங்க, எங்கள் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் நீர் பேசுங்க. நாங்கள் உமக்கு உகந்த பாத்திரங்களாக நாங்கள் மாறுறதுக்கு எங்களை ஒப்பு கொடுக்குறோம். ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். இன்றைக்கும் நம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீதம் 1ஆம் அதிகாரம். சங்கீதம் 1, 6 வசனங்கள் இருக்கு. கர்த்தர் இந்த சங்கீதத்துல என்னத்தை குறித்து பேசுகிறார் எடுத்தவங்க வாசிங்க.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தின் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தைப் போலிருப்பான்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படியிராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாயத்தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
ஆமென். துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழிகளில் நில்லாமலும் பரியாசக்காரர்கள் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன ஆண்டவர் சொல்றாரு? துன்மார்க்கருடைய ஆலோசனை. துன்மார்க்கர்னா யார்? உடனே இதுதான் எப்பவுமே எல்லாருமே பைபிள் படிக்கிறீங்களானாக்கா உடனே சொல்லுவாங்க, ஆ படிக்கிறோம். என்ன படிக்கிறீங்கன்னா சங்கீத புஸ்தகத்தை படிக்கிறோம். சரி, சங்கீத புஸ்தகத்துல என்னத்தை படிக்கிறீங்க? கர்த்தர் திட்டவட்டமாக பேசியிருக்கிறார். அதிகமாக நீதிமான்களை குறித்தோ துன்மார்க்கரை குறித்தோ பேசப்பட்டிருக்கு. ஸோ உடனே நம்மளுடைய தாட் எங்கே வரணும்னா, நீதிமான்னா யாரு, துன்மார்க்கர்னா யார்? ஸோ எடுத்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம், துன்மார்க்கர்னா தப்பு செய்கிறவங்க, பாவிகள். எஸ், ஒரு வழியில் அது கரெக்டு தான். கர்த்தர் திட்டவட்டமாக சொல்ல, பிளெஸ்ட், இந்த பிளெஸ்ஸிங்கன்றது வரும்போது அந்த தேவனுடைய அளவற்ற அவருடைய கிருபை அந்த மனுஷன் மேல் பொழிகிறார். அப்போ அந்த வார்த்தை பிளெஸட், கர்த்தர் ஆசீர்வதிக்கிற ஒரு ஆசீர்வாதம். இதுதான் இங்கிலீஷ்ல போட்டிருக்கு. Blessed is the man who walks and lives according to God's expectation. அவன் எப்படி இருப்பானா, துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடக்க மாட்டான், பாவிகளுடைய வழியில நிற்க மாட்டான், பரியாசக்காரர்கள் உட்காரும் இடத்துல உட்கார மாட்டான். கர்த்தருடைய வேதத்துல முதலாவது எப்படி இருப்பாரா? பிரியமாயிருப்பார். இரவும் பகலும் தியானம்.
அவன்தான் பாக்கியவான். அவனுடைய வாழ்க்கை இந்த 3 காரியம் அவர் செய்கிறார். அப்போ அதை செய்யும் போது அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்குதா? நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட ஒரு மரத்தை போல இருப்பான். நீர்க்கால்கள்னா எப்படி? ஒரு நதி, அந்த நதி வருது, அந்த நதி பாட்டுக்கு அது ஒரு வழியில போயிட்டே இருக்கும். ஆனா அந்த மரத்துடைய வேர் என்ன பண்ணுதா, அப்படியே நேரா அந்த தண்ணி கிட்ட போய் அதை அப்படியே உறிஞ்சி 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 தனக்குள்ள எல்லா நியூட்ரியன்ஸும் எடுத்துக்கும். இதுதான் ஒரு நீதிமானுடைய வாழ்க்கை. அவருடைய வாழ்க்கையை பார்க்கும் போதே ஒரு செழிப்பான வாழ்க்கையா காணப்படும். சரி, இதுக்கு முன்னதாக நீதிமான்னாக்க யாரு, துன்மார்க்கன்னா யாருன்ற ஃபர்ஸ்ட் நம்ம டிஃப்ரென்ஸை நம்ம பார்த்துடலாம். கர்த்தருக்கு பயந்து கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற மனுஷன், கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற மனுஷன். அப்போ இந்த உலகத்துல 800 பில்லியன் பீப்புள் இருக்காங்க. அப்போ இத்தனை பேரும் துன்மார்க்கரா? கிடையாது. பாவிகளா? அதையும் நான் கான்ட்ரடிக்ட் பண்ணி சொல்றதுக்கு நான் விருப்பப்படல. ஆனா கர்த்தருடைய வேதத்துல சொல்லப்பட்ட வார்த்தை, அவருக்கு பிரியமா நடக்கிற ஒரு மனுஷன் தான் அவன் நீதிமான். Right standing before God. The righteous person யாருன்னா ரைட் ஸ்டாண்டிங் பிஃபோர் காட். இப்போ தேவன் வந்து நிற்கிறார், ஒரு மனுஷனை கிட்ட கேட்கிறார், அவரை காண்கிறார். நம்ம படிச்சிருக்கோம் 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 9வது வசனம். தேவன் பார்க்கிறார், மேலேருந்து அவருடைய கண்கள் பூமியை பார்த்துட்டு இருக்கு, அப்படியே முழு உலகத்தையும் பார்த்துட்டு இருக்கிறார். முழு உலகத்தை பார்க்கிறார். பார்க்கிற போது யார் அவருக்கு பிரியமா நடக்கிறாங்க அந்த பர்சனை ஐடென்டிஃபை பண்றார். எல்லா மனுஷனையும் உண்டாக்குனது தேவன். எல்லாரும் இதுக்கு ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா மனுஷரும் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவர். ஆனா சிலர் அவங்களுக்குள்ள அந்த ஆத்துமா நேர்மையான காரியங்கள் செய்யணும், நேர்மையான வழியில நடக்கணும், இதுதான் கரெக்ட், இதுதான் தப்பு என்ற ஒரு மனசாட்சி தங்களை சொல்லும். இது செய்யறது நீ தப்பு, இது நீ செய்யக்கூடாது, இப்படி பேசுறது தப்பு, நமக்கு குற்றப்படுத்தும். எல்லா மனுஷனையும் குற்றப்படுத்தும். அதை கட் பண்ணி அந்த தப்பான வழிகளுக்குள்ள போறாங்க பாருங்க, அவர்கள் துன்மார்க்கர். அந்த துன்மார்க்கரை பத்தி தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்கள் எல்லாருமே துன்மார்க்கர். துன்மார்க்கர்னா யாரு? தேவ வசனத்துக்கு பிரியமில்லாத எல்லாருமே துன்மார்க்கர். அவங்க கிறிஸ்தவங்களா இருக்கலாம், அவங்க புற ஜாதிகளா இருக்க, மதத்தினரா இருக்கலாம், அது யாரா இருந்தாலும் தேவ வசனத்துக்கு மிஞ்சி நடக்கிற யாவரும் துன்மார்க்கர். ஆனா நீங்க சொல்லலாம், அவங்க இவ்வளோ நல்லா இருக்காங்களே, அவங்க இவ்வளோ செழிச்சிருக்காங்களே. ஆனா கர்த்தருடைய வேதம் என்ன சொல்லுதுன்னா அவங்கள பத்தி, காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருப்பார்கள். ஒரு பதர் எப்படி இருக்கும்? அதுக்குள்ள ஸ்ட்ரென்த்தே இருக்காது, அதோட எசன்ஸ் எல்லாம் போயிருக்கும், அதுள்ள இருக்கிற கிரெயின்ஸ் எல்லாம் போயிருக்கும். அது ஜஸ்ட் அப்படியே ஸ்கின்னாக தான் இருக்கும். ஒரு காற்று வீசினா அப்படியே அது போயிட்டே இருக்கும், அது இருந்த இடம் கூட அறியாது. ஒரு ஸ்பார்க் ஆஃப் ஃபயர் வந்துச்சுன்னா அது எரிஞ்சு சாம்பலாக போகும். இதுதான் ஒரு துன்மார்க்கனுடைய வழி.